படந்தாலுமூடு அருகே மரம் முறிந்து விழுந்து அப்பளம் போல் நொறுங்கிய கார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக மழை பெய்து வருகிறது. மேலும் அவ்வப்போது சூறைக்காற்றும் வீசி வருகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை களியக்காவிளை பகுதிகளில் திடீரென சூறைக்காற்று வீசியது. அப்போது களியக்காவிளை டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை படந்தாலுமூடு பகுதியில் வீசிய சூறைக்காற்றினால் சாலையோரம் நின்ற பழமை வாய்ந்த பெரிய மாமரத்தின் கிளை முறிந்து விழுந்தது. அந்த கிளை சாலையில் களியக்காவிளையில் இருந்து மார்த்தாண்டம் நோக்கி சென்ற ஒரு சொகுசு கார் மீது விழுந்தது. இதில் அந்த கார் அப்பளம் போல் நொறுங்கியது. காரில் கொல்லங்கோட்டை அடுத்த மஞ்சதோப்பு பகுதியைச் சேர்ந்த 3 வாலிபர்கள் இருந்துள்ளனர். அவர்கள் லேசான காயத்துடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்தால் அப்பகுதி போர்க்களம் போல் மாறியது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு இரண்டு பகுதிகளிலும் பல கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்த குழித்துறை தீயணைப்பு துறையினர் மற்றும் களியக்காவிளை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். பின்னர் தீயணைப்பு வீரர்கள் முறிந்து விழுந்த மரக்கிளையை வெட்டி அப்புறப்படுத்தினர். அதன் பின்னரே போக்குவரத்து சீரானது. இந்த விபத்தால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.